السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد كان في قصصهم عبرة لأولي الأبصار. وقال تعالى: نحن نقص عليك نبأهم بالحق. قال النبي صلى الله عليه وسلم: ذكر الأنبياء من العبادة وذكر الصالحين كفارة، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் ஈருலக சர்தார் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவடுகளை கடுகளவும் பிசகாது வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நபிமார்கள், வலிமார்கள், ஷஹீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனைய இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் பெரும் கிருபையினால் புனித ரபீஉல் அவ்வல் என்கிற முதல் வசந்த மாதத்தை எதிர்நோக்கி அமர்ந்திருக்கிறோம். யாரின் படைப்பு இல்லையானால் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இவ்வுலகத்தையே படைத்திருக்க மாட்டானோ? எந்த நபி சையதுல் அன்பியாவாக, எல்லா நபிமார்களுக்கும் தலைவராக, கியாமத் வரை போற்றப்படுகிற இறுதி தூதராக அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலாவினால் அனுப்பப்பட்ட கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த மாதத்தை எதிர்நோக்கி அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா எல்லோருடைய பிறப்பை போன்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறப்பை சாதாரணமானதாக, சாதாரண பிறப்பாக அல்லாஹ் அமைக்கவில்லை. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிலிருந்து அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா இறுதி தூதர் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்த அறிவிப்பை வெளியிட்டுக் கொண்டே வந்திருக்கிறார். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த பிறகு சிறப்பு பெற்றவர்கள் அல்ல, அவர்கள் சிறப்பு பெற்று அறிவிப்பு செய்யப்பட்டு பிறந்தவர்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா சூரத்துல் பக்கரா இரண்டாவது அத்தியாயத்தின் நூற்றி நாற்பத்தி ஆறாவது திருவசனத்தில் சொல்வான், அல்லதீன ஆத்தைனாஹுமுல் கிதாப யஅரிஃபூனஹு கமா யஅரிஃபூன அப்னாஅஹும். வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர் நபிதான் என்பதை நன்காக நன்றாக அறிவார்கள். கமா யாரிஃபூன அப்னாஅஹும், அவர்களுடைய பெத்த பிள்ளைகளை இது ஏன் புள்ள அப்படின்னு யாராவது சொல்லிதான் நமக்கு தெரியுமா? எப்படி பெத்த பிள்ளையை பெற்றவர்கள் அறிவார்களோ அதே போல முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிதான் என்பதை வேதம் கொடுக்கப்பட்ட அனைவரும் அறிவார்கள். وَإِنَّ فَرِيقًا مِّنْهُمْ لَيَكْتُمُونَ الْحَقَّ وَهُمْ يَعْلَمُونَ. ஆனாலும் வேண்டுமென்றே தெரிந்து கொண்டே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபித்துவத்தை, தூதுத்துவத்தை வேண்டுமென்றே அவர்களில் ஒரு கூட்டம் மறைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சூரத்துல் பக்கராவினுடைய நூற்றி நாற்பத்தி ஆறாவது திருவசனத்தில் சொல்வார். அப்துல்லாஹ் பின் சலாம் ரலியல்லாஹு தஆலா யூதர்களின் தலைவராக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வாழ்ந்தவர். பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு ஈமான் கொண்டவர். அப்துல்லா பின் சலாம் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்தில் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு முறை கேட்கிறார்கள், அத்தாரிஃபு முஹம்மதன் கமா தாரிஃபு இப்னக், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானே, உன் புள்ளைய தெரிகிற மாதிரி நபியையும் தெரியும்னு சொல்றானே, அப்படியா? நீங்க ஆல்ரெடி அஹ்ல கிதாப் தானே, நீங்க யூதர்ல இருந்து வந்தவர் தானே, அப்படியானால் உங்களுக்கு அப்படி தெரியுமா? உங்க புள்ளைய விட நீங்க முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே புள்ளைய தெரிகிற மாதிரி தெரிஞ்சிருக்கிறீங்களா என்று கேட்டார். கால நஅம் வ அக்ஸர், ஆமா, என் புள்ளைய மாதிரி அல்ல, என் புள்ளைய விட அதிகமாவே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிதான் என்பது எனக்கு தெரியும் சொன்னார். இன்னொரு அறிவிப்பில் வருகிறது, தஃப்சீர் ராசியில் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அப்துல்லா பின் சலாம் அவர்களிடத்தில் கேட்கிறார்கள், அன அலமு பிஹி மின்னி பி இப்னி, என்னுடைய மகனை தெரிவதை விடவும் அதிகமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிதான் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை, அது எனக்கு ரொம்ப நல்லா தெரியும் என்று அப்துல்லா பின் சலாம் அவர்கள் சொல்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா திரும்ப கேட்கிறாங்க, லிம, அதென்ன உங்க புள்ளைய தெரிகிறதை விட அதிகமா ரசூலுல்லாஹ் பத்தி உங்களுக்கு தெரியுமா? உங்க புள்ளைங்கிறதுக்கு வேற யாரும் ஆட்சி அத்தாட்சி சொல்லணும், ஆதாரம் சொல்லணும், உங்களுக்கு தெரியாதா உங்க புள்ளன்னு? அதை விட அதிகமா ரசூலுல்லாஹ் எனக்கு தெரியும்னு சொல்றீங்களே, அதுக்கு என்ன காரணம் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்டபோது அப்துல்லா பின் சலாம் அவர்கள் சொன்னார்கள், இன்னி லஸ்து அஷுக்கு ஃபீ முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னஹு நபியுன், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிதான் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் வ அம்மா வலதி ஃபல அல்ல வாலிதத்தஹு ஹானத், என் புள்ளை இது என் புள்ளைன்னு நான் சொல்றேன்ல, இது நான் பெத்த புள்ள, எனக்கு சொந்தமான புள்ளைன்னு நான் சொல்றேன்ல, ஒருவேளை என் குழந்தையின் தாய் பொண்டாட்டி எனக்கு துரோகம் செய்திருக்கலாம். தாம் புள்ளைய கூட என் பிள்ளை என்று சொல்வதில் சந்தேகம் இருக்கலாம். ஒருவேளை இவன் சொல்லிக்கிட்டு இருக்கலாம் என் புள்ள என் புள்ளன்னு, ஆனா அது பிறந்தது யாருக்கும் இருக்கலாம். அப்துல்லா பின் சலாம் அவர்கள் சொல்கிறார்கள், என் பிள்ளை என்பதில் கூட சந்தேகம் இருக்கலாம், ஆனால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிதான் என்பதில் சந்தேகமே இல்லை என்றார்கள் அப்துல்லா பின் சலாம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். இப்படி எந்த சந்தேகத்துக்கும் இடமில்லாமல் அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்டவர்கள் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நஹனு நகுஸ்ஸு அலைக நபஅஹும் பில் ஹக் என்பான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சூரத்துல் கஹ்ஃபினுடைய பதிமூணாவது ஆயத்தில். நாம் சொல்லுகிற வரலாறுகள் எல்லாம் சத்தியமானவை, நாம் சத்தியமான நம்பத்தகுந்த வரலாறுகளைத்தான் திருமறையில் பதிவு செய்திருக்கிறோம் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா குர்ஆனை பற்றி, குர்ஆனுடைய வசனங்களை பற்றி, குர்ஆன் கூறுகிற வரலாறுகளை பற்றி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லுவார். அப்படியானால் அல்லாஹ் சொன்ன வார்த்தை அல்லதீன ஆத்தைனாஹுமுல் கிதாப யாரிஃபூனஹு கமா யாரிஃபூன அப்னாஹும், அவர்கள் தங்கள் பிள்ளைகளை அறிவதைப் போல முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறிவார்கள், அவர்களுக்கு தெரியும். வஇன்ன ஃபரீக்கன் மின்ஹும் லயக்துமூனல் ஹக்க வஹும் யஅலமூன். அவர்கள் வேண்டுமென்றே தெரிந்து கொண்டேதான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபியாக ஏற்க மறுக்கிறார்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்கிறார். ஏராளமான ஆதாரங்கள் முன்னால் இருந்த உண்மையான தௌராத்திலேயும் உண்மையான இஞ்சிலிலேயும் ஜபூரிலேயும் எல்லா வேதங்களிலேயும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்த முன்னறிவிப்புகள் எல்லா விஷயங்களிலேயும் எல்லா வேதங்களிலேயும் இருந்தது என்பதற்குண்டான ஆதாரங்கள் இன்றளவு நாம் வாழுகிற இந்த காலத்திலேயும் அதனுடைய ஆதாரங்கள் இருக்கு. உங்களுக்கு ஈஸியா சொல்றதா இருந்தா, இப்ப எது எடுத்தாலும் நம்புறதா இருந்தா ஆலிம் சார் சொல்றதையோ ஹசரத் சொல்றதையோ குர்ஆன் சொல்றதையோ ஹதீஸ் சொல்றதையோ அதெல்லாம் தாண்டி இப்ப நம்மளை பொறுத்தவரை எதை நம்புறோம்னா சாட் ஜிபிடி சொன்னா நம்பிக்குவோம், கூகுள் சொன்னா நம்பிக்குவோம். அதுலதான் முதல்ல என்ன வேணாலும் அங்கதான் போய் கேட்கிறோம். எனக்கு உடம்பு சரியில்லாம இருக்கு, ஜுரம் அடிக்கிற மாதிரி இருக்கு, என்ன போடலாம்? சாதாரணமா போச்சு. இப்பெல்லாம் என்னமோ ஒரு ஃப்ரெண்டுகிட்ட பேசுற மாதிரி, முதல்ல சும்மா ஒரு ஏர்பட்ஸை மாட்டிட்டு பைத்தியக்காரன மாதிரி சுத்திட்டு போறான்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி இப்ப என்ன ஆகி போச்சுன்னா தனிமையில உட்கார்ந்து அது கூட பேசுறா, அது இவன்ட்டு பேசுது, அது எல்லாத்துக்கும் பதில் சொல்லுது, அப்படி ஆகி போச்சு. போய் வேணா கேட்டு பாருங்க உங்க சாட் ஜிபிடில அது என்ன சொல்லுதுன்னு கேளுங்க. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து பழைய வேதங்கள் முன்னாள் வேதங்கள் பேசி இருக்கிறதா, சொல்லி இருக்கா? முகமது நபிதான் என்பதை பற்றி பேசி இருக்கிறதா கேளுங்களேன், அது என்ன பதில் சொல்லுதுன்னு. பழைய ஏற்பாட்டில் வருகிற வார்த்தை, உன்னை போல் ஒரு தீர்க்க தரிசியை நான் அவர்களுக்குள்ளாக அவர்கள் சகோதரர்களில் இருந்து எழுப்ப பண்ணி என் வார்த்தைகளை அவர் வாயில் அருளுவேன், நான் அவருக்கு கற்பிப்பதை எல்லாம் அவர் மக்களுக்கு சொல்லுவார் என்று பழைய ஏற்பாடு முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து. ஏன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் அப்படித்தான் துஆ செஞ்சாங்க. ரப்பனா வபஅத் ஃபீஹிம் ரசூலம் மின்ஹும் ரசூலம் மின் அன்ஃபுஸிஹிம் யத்லு அலைஹிம் ஆயாத்திக். யா அல்லாஹ், அவர்களிலிருந்தே ஒருவரை அவர்களில் தூதராக நீ அனுப்புவாயாக என்று ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் துஆ செய்தார்கள். அந்த வார்த்தை அப்படியே பழைய ஏற்பாடு சொல்கிறது, உன்னை போல் ஒரு தீர்க்கதரிசியை நான் அவர்களுக்குள்ளாக அவர்கள் சகோதரர்களிலிருந்து எழுப்ப பண்ணி என் வார்த்தைகளை அவர் வாயில் அருளுவேன், நான் அவருக்கு கற்பிப்பதையெல்லாம் அவர் மக்களுக்கு சொல்வார் என்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து சகோதரர் என்கிற வார்த்தையோடு பழைய ஏற்பாடு உபாகமம் பதினெட்டு பதினெட்டு சொல்கிறது.
புதிய ஏற்பாட்டில் யோவானில் இருக்கிற வார்த்தையில் எருசலேமில் இருந்து யூதர்கள் ஆசாரியாரையும் லேவியாரையும் யோவான், யோவான் யஹ்யா, யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் அனுப்பி நீ யார் என்று கேட்டபோது அவர் மறுக்காமல் அறிக்கையிட்டதுமின்றி நான் கிறிஸ்து அல்ல என்றும் அறிக்கையிட்டார். அப்பொழுது அவர் நீ வேறு யார், நீ எலியாவா, நீ இலியாசா என்று கேட்டார்கள். அதற்கு நான் அவரும் அல்ல என்றார். நீர் தீர்க்கதரிசியானவரா என்றும் அவரிடத்தில் கேட்டார்கள். அந்த தீர்க்கதரிசி யார்? தீர்க்கதரிசி என்று அவர் யாரை கேட்டார்கள்? எலியாவா என்று இலியாசா என்று கேட்டார்கள். தீர்க்கதரிசியானவரா என்று யாரை பார்த்து கேட்டார்கள் என்றால், வேதம் ஏற்கனவே சொல்லி இருக்கிறது, ஈசாவுக்கு பிறகு ஒரு தீர்க்கதரிசி வருவார் என்று பேசுகிறது. அந்த தீர்க்கதரிசி தான் நீரா என்று அவரிடத்தில் கேட்டார்கள். அவர் அதற்கும் இல்லை என்று பதிலளித்தார். யோவான் ஒன்னு பத்தொன்பதில் பேசுகிறது. இப்படி பல எல்லா ஆகமங்களிலேயும் கூட, வெறுமனே தௌராத்திலும் இஞ்சியிலும் என்று மட்டும் மட்டுமல்ல, எல்லா விதமான பழைய காலத்து அந்த காலத்தினுடைய தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய ஜபூர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசுகிறது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அனுப்பப்பட்ட கொடுக்கப்பட்ட தஸ்பீஹாத் என்கிற உன்னத பாட்டு என்கிற மொழிபெயர்ப்பிலே அவர் வாய் மிகவும் மதுரமாய் இருக்கிறது, அவர் மிகவும் அழகுள்ளவர், இவரே என் நேசர், எருசலேமின் குமாரத்திகளே இவரே என் சிநேகிதர் என்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன வார்த்தை இருக்கிறது. தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், நீ ஆதமின் மக்களில் மிக்க அழகு வாய்ந்தவராக இருப்பாய் வீரனே, நீ கீர்த்தியாலும் கண்ணியத்தாலும் உனது வாளை உரையிலிட்டு இடையில் தொங்கச் செய்வாய், மிகப்பெரிய போரை நீ சந்திப்பாய், போருக்கு பிறகே நீ அந்த மார்க்கத்தை அவர்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க முடியும் என்று தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய ஜபூர் பேசுகிறது. இப்படி எவ்வளவோ விஷயங்களை அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து முன்னறிவிப்பு செய்தே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பி வைத்தார். உலகம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகையை எதிர்பார்த்து காத்திருந்தது. அவர் எப்ப வருவாரு, அவர் எப்ப வருவார் என்று பல நூற்றாண்டு கால மக்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வருகையை எதிர்பார்த்திருந்தார்கள். உங்களுக்கு தெரியும், ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு பிறகு அல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தான் நபியாக அனுப்பினான். ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் மத்தியில் எந்த நபியும் வரல. ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இடைப்பட்ட காலம் ஐநூத்தி எழுபது வருடங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பு கிபி ஐநூத்தி எழுபதுன்னு சொல்லுவோம். சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கும் மேலாக எந்த நபியும் வரல. ஐநூறு ஆண்டு கால மக்கள் ஒரு நபியை எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். அவர் எப்ப வருவாரு, எப்ப வருவாரு? அவருடைய தன்மைகள் குறிக்கப்பட்டிருக்கிறது அழகாக ஒவ்வொரு வேதத்திலையும். அவருடைய வாய் வாடை எப்படி இருக்கும், அவருடைய கண் எப்படி இருக்கும், அவருடைய முடிகள் எப்படி இருக்கும், அவர் எப்படி பேசுவார், அவர் எப்படி நடப்பார், அவர் எப்படி சொல்வார் என்பது குறித்த ஒவ்வொரு விஷயமும் முன்னுள்ள வேதங்களில் பதியப்பட்டிருந்தது. அவர்கள் வேதங்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளத்தை படித்தார்கள். படித்துவிட்டு இந்த அடையாளமுள்ள ஒருவரை நீண்ட காலமாக தேடி அலைந்தார்கள், தேடிக்கொண்டே இருந்தார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பு வந்தது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய பிறப்பும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பற்றி உண்டான விஷயங்களும் பேசப்பட வேண்டியது, கொண்டாடப்பட வேண்டியது, சொல்லப்பட வேண்டியது. சாதாரணமா ஃபாத்திஹா சூரா ஓதுறோம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம். சூரத்துல் ஃபாத்திஹா ஓதாம எந்த தொழுகையும் தொழுக முடியாது. எந்த தொழுகையாக இருந்தாலும் எல்லா தொழுகைக்கும் ஃபாத்திஹா கம்பல்சரி. ஃபாத்திஹால அல்லாஹ்விடத்தில் கேட்கிறோம், இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் எங்களுக்கு நேர் வழியை தருவாயாக. சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், யாருடைய நேர்வழியை எங்களுக்கு தரணும்? நீ யாரின் மீது நியமத்தை செய்தாயோ அவர்களுடைய வழியை எங்களுக்கு காட்டுவாயாக. அது யார் வழி? அல்லாஹ் இன்னொரு இடத்திலே சொன்னான், அன்அம்த அலைஹிம் மினன் நபியீன வஸ்ஸித்தீகீன வஷ்ஷுஹதாஇ வஸ்ஸாலிஹீன், இப்படிப்பட்ட நல்லோர்களின் வழியை காட்டுவாயாக. சரி, ஓகே, இந்த வழி வேணும். அப்புறம் அல்லாஹ் கேட்க சொல்றான் நம்மள, கைரில் மவ்தூபி அலைஹிம் வலல்லாலீன், இந்த ரெண்டு கூட்டத்தின் வழியில செலுத்திடாதே, கொண்டு போயிடாத. யார் அவர்கள்? யாரின் மீது நீ கோபப்பட்டாயோ சபித்தாயோ அந்த சாபமிடப்பட்ட அந்த கூட்டத்திலே எங்களை சேர்த்துறாத. வலல்லாலீன், நீ யாரை வழிகேட்டில் விட்டு விட்டாயோ அந்த கூட்டத்திலே எங்க சேர்த்துறாத. எல்லா தப்சீர்களையும் எடுத்து பாருங்க, எல்லா முஃபஸ்ஸிர்களும் கைரில் மவ்தூபி அலைஹிம் என்பதற்கு அவர்கள் சொல்கிற வார்த்தை யூதர்கள், அல்லாஹ்வினால் சாபத்திற்குரியவர்கள், சாபமிடப்பட்டவர்கள் யூதர்கள். வலல்லாலீன் என்று அல்லாஹ் சொன்ன வார்த்தை நசாராக்கள். யூதர்கள் நசாராக்களுடைய வழியில் எங்களை போக வச்சிராத ரப்பே, அந்த வழியை எங்களை காட்டிடாத. நல்லோர்களுடைய, நபிமார்களுடைய, சுகதாக்களுடைய, சாலிஹீன்களுடைய வழியை எங்களை செலுத்துவாயாக. ஒவ்வொரு நாள் நம்ம என்ன கேட்கிறோம்? யா அல்லாஹ் எங்களை குர்ஆன் ஹதீஸின் வழியில் செலுத்துவாயாக அப்படின்னு நம்ம தொழுகையில கேட்கல. நம்ம தொழுகையில என்ன கேட்கிறோம்? நபிமார்களுடைய வழியில் எங்களை செலுத்து, சுகதாக்களுடைய வழியில் எங்களை செலுத்து, சாலிஹீன்களுடைய வழியில் எங்களை செலுத்து, நல்லோர்களுடைய வழியில் எங்களை செலுத்து என்ன நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொழுகையிலையும் அல்லாஹ்விடத்தில் கேட்பது அந்த சாலிஹீன்களுடைய வழியில் செலுத்துன்னு கேட்கிறோம். இந்த மஹ்லூபி அலைஹிம் வலல்லாலீன், யூத நஸ்ராக்களுடைய வழியில் செலுத்திடாதே என்பதற்கு என்ன காரணம்? முஃபஸ்ஸிரீன்கள் எழுதுறாங்க, தஃப்சீர் விரிவுரை, குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் எழுதுறாங்க. இவங்க ரெண்டு பேர்த்தையும் என்ன தன்மை இருந்தது அப்படின்னா, யூதர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு ரெண்டு மகன், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமிலிருந்து இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் வழியில் வந்தவர்கள் தான் பல நபிமார்கள். பல நபிமார்கள் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் வழித்தோன்றல்களை உதித்தவர்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வழித்தோன்றலில் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிற ஒரே ஒரு நபி மட்டுமே வந்தார்கள். இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் வழியாக பலதரப்பட்ட நபிமார்கள் வந்தார்கள். அந்த வழியில் வந்தவர்களை தான் யூதர்கள், பனு இஸ்ரவேலர்கள் என்று சொல்கிறோம். அவ்வளவு நபிமார்களை பெற்றிருந்த அந்த கூட்டம், அவ்வளவு நபிமார்கள் அந்த சமூகத்துக்கு கிடைத்தும் கூட அந்த யூதர்கள் அந்த நபிமார்களை கொண்டாட தவறிட்டாங்க. அந்த நபிமார்களுக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ அந்த மரியாதையை யூதர்கள் கொடுக்கல. என்ன கொடுக்கல? சூரத்துல் பக்கராவை எடுங்க, ரெண்டாவது சூறாவை எடுத்து பாருங்க, சும்மா சாதாரண அதனுடைய தர்ஜுமாக்களை பாருங்க. அல்லாஹ் பலதரப்பட்ட விஷயங்கள் பனு இஸ்ரவேலர்கள் பத்தி சூரத்துல் பக்கராவிலேயே அதிகமா பேசுறான். எப்படி எப்படியெல்லாம் அவர்கள் மாறு செய்தார்கள் அவங்க அவர்களுடைய நபிமார்களுக்கு என்பதை பேசலாம். எந்த வார்த்தையும் அந்த நபியினுடைய வார்த்தைகளை மதிக்க தயார் இல்லை. அப்பப்ப கேட்பாங்க, இதை செஞ்சா நாங்க மாறிடுறோம். நபியும் அதை செஞ்சு காட்டுவார். செஞ்ச பிறகு இதெல்லாம் சாதாரண விஷயம், இதுக்கு போய் நாங்க ஏத்துக்க முடியுமா அப்படின்னு போயிடுவோம். இப்படியே தான் வரிசையாக அவனுடைய வரலாறு தொடர்கிறது. நபிக்கு என்ன மரியாதை செலுத்தணுமோ அந்த மரியாதை செலுத்தாதவர்கள், தங்களுடைய சமூகத்தில் இவ்வளவு நபிமார்கள் கிடைத்தும் கூட அந்த நபிமார்களை கொண்டாட தெரியாதவர்கள், அந்த நபிமார்களை பற்றி புகழ தெரியாதவர்கள். எனவே யூதர்கள் நபிமார்களை கொண்டாடாததின் விளைவாக, நபிமார்களுக்கு அடிபணியாததின் விளைவாக, நபிமார்களுடைய அருமையை புரியாததன் விளைவாக மக்தூபி அலைஹிமாக அல்லாஹ்வினால் சபிக்கப்பட்டவர்களாக மாறி போனார்கள். நசாராக்கள் என்ன தப்பு செஞ்சாங்க தெரியுமா? அவர்கள் நபியை புகழ்ந்தார்கள், ஆனா ரொம்ப ஓவரா புகழ்ந்துட்டாங்க. ஈசா என்கிற நபி அவர்களுக்கு கிடைத்தார். ஆனால் அந்த ஈசா என்கிற நபியை அவர்கள் இறைவனாக மாத்திட்டாங்க, கடவுளா மாத்திட்டாங்க. இந்த ரெண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். அவர்கள் நபிமார்களை கொண்டாடாமலேயே போனார்கள். இவர்கள் நபியை ஓவராக கொண்டாடி இறைவனுடைய ஸ்தானத்திற்கு கொண்டு சென்றார்கள். எனவே அல்லாஹ்விடத்தில் ஒவ்வொரு தொழுகையிலும் நாம் கேட்கிறோம், யா அல்லாஹ், இந்த ரெண்டு கூட்டத்தின் வழியிலேயும் எங்களை செலுத்தி விடாது. நபிமார்களை கொண்டாடாத கூட்டத்திலே எங்களை உட்படுத்திடாது. அதுவும் மோசமான கூட்டம்.
நபிமார்களை எல்லை மீறி கொண்டாடுகிற, எல்லை மீறி கொண்டாட்டம்னா இறைவனாக மாற்றுகிற, நபிக்கு கடவுளுடைய அந்தஸ்தை கொடுக்கிற, நபியை இறைவனாக மாற்றுகிற கூட்டத்திலேயும் எங்களை சேர்த்து விடாதே. இந்த ரெண்டுக்கும் நடுவுல, இந்த ரெண்டுக்கும் மத்தியில் சாலிஹீன்களுடைய வழியை எங்களுக்கு காட்டுவாயாக என்று ஒவ்வொரு நாளும் சூரத்துல் ஃபாத்திஹால அல்லாஹ்விடத்தில் கேட்கிறோம் இல்லையா? அந்த வார்த்தை தான் யா அல்லாஹ் நபிமார்களை கொண்டாடுகிற கூட்டத்தில் எங்களை சேர்ப்பாயாக என்று பொருள். இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலல்லாலின் அப்படின்னா இந்த ரெண்டும் ஏட்டிக்கு போட்டியானது. இந்த ரெண்டு கூட்டமும் வேணாம், இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஒரு கூட்டம் இருக்கு. அது எந்த கூட்டம்? நபியை கொண்டாடாமலும் இருக்காது, கொண்டாடும், நபியை பற்றி பேசும், தனக்கு கிடைத்த நபியை பற்றி சந்தோஷப்படும், யாருக்கும் கிடைக்காத நபிமார்கள் எல்லாம் தவம் இருந்து இந்த நபியினுடைய உம்மத்தாக வர வேண்டும் என்று ஆசைப்பட்டு கூட கிடைக்காத ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா கேட்காமலேயே எனக்கு தந்திருக்கிறானே, என்னை உம்மத்தே முஹம்மதியாவில் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தில் அல்லாஹ் என்னை தந்திருக்கிறானே என்பதற்காக சந்தோஷப்படும், அந்த நபியை கொண்டாடும், அந்த நபியின் மீது ஸலவாத்து சொல்லும், அந்த நபியை புகழும், அனைத்தும் செய்யும். ஆனால் நசாராக்களை போல இறைவனுடைய ஸ்தானத்துக்கு கொண்டு போகாது. இந்த இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட எப்படி ஒரு நபியை அதிக புகழ்ச்சியின் மூலமாக இறைவனாக மாற்றுவது தவறோ, அதே போல நமக்கு கிடைத்திருக்கிற நபியை கொண்டாடாமலேயே விட்டு விடுவதும், நபியை பற்றிய சிந்தனையே இல்லாமல் இருப்பதும், நபியினுடைய சுன்னத்துகளை நம்முடைய வாழ்வில் நடைமுறைப்படுத்தாமலேயே விட்டு விடுவதும் யூதர்களுடைய வழிக்கு சொந்தமானதுதான், அதற்கு சம்பந்தப்பட்டதுதான். எனவே இந்த ரெண்டும் தப்பு, இந்த ரெண்டையும் செய்யக்கூடாது. இந்த ரெண்டையும் செய்யாம நபியை கொண்டாட வேண்டும், நபிகளாரை கொண்டாட வேண்டும், நபிகளாருடைய பிறப்பு கொண்டாடப்பட வேண்டியது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாதாரணமாக பிறக்கல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிப்பு செய்து பிறந்தார்கள். அறிவிப்பு செய்யப்பட்டு பிறந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் பல விஷயங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்வில் பலதரப்பட்ட விஷயங்கள் அதிசயத்துக்குள்ளாக்கப்பட்டது. அதிசயமான வாழ்வு. வரலாறு கொஞ்சமாவது படிங்க தயவு செய்து. நமக்காக வந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வேற யாருக்கும் இல்ல, நமக்காக கிடைத்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவனை எவனையோ தலைவன் என்று தூக்கி வைத்து கொண்டாடி கொண்டிருக்கிற சூழலில் நமக்கு உண்மையான தலைவராக இருக்கக்கூடியவர்கள் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கொஞ்சமாவது அவருடைய வாழ்க்கை தெரியணும். எப்ப பிறந்தாங்க, எங்க பிறந்தாங்க, ஏன் பிறந்தாங்க, எப்படி பிறந்தாங்க, பிறப்பு எப்படி அமைந்தது, அவருடைய பிறப்பினுடைய அதிசயங்கள் எப்படி இருந்தது, கொஞ்சமாவது தெரியணும். நம்ம பிள்ளைகளுக்கு கொஞ்சமாவது அதை கற்றுக் கொடுக்கணும், சொல்லிக் கொடுக்கணும். வரலாறுகளை எந்த சமூகம் இழக்குமோ அந்த சமூகம் நிச்சயமாக வாழ்க்கையிலோ அல்லது உலகத்திலேயோ ஜெயிக்க முடியாது.
நம்முடைய வரலாறுகளை சுமந்து கொண்டதால் நம்முடைய வரலாறுகள் தான் நம்மை வாழ வைக்கிறது. நம்முடைய முன்னோர்களுடைய வரலாறுகளை எந்த அளவுக்கு நாம் ஞாபகப்படுத்திக் கொண்டே இருப்போமோ, சொல்லிக் கொண்டே இருப்போமோ, அதுவரை நமக்கு கண்ணியமும் பெருமையும் கிடைக்கும். சுதந்திர தினம் வந்தாலே அந்த பழைய காலத்தை தானே தூக்குறோம். நீ என்னடா செஞ்ச நாட்டுக்குன்னு எவனாவது ஒத்த நம்மளை கை நீட்டி கேட்டா என்ன பதில் நம்மள்ட்ட இருக்கு? ஏதாவது பதில் இருக்கா? எதனால நாம வாழ்றோம்? நான் இந்தியன் அப்படின்னு எதனால நம்ம சொல்லி சொல்லி சந்தோஷப்படுறோம்? முன்னோர்கள் செய்த தியாகங்கள், அவ்வளவுதான். அவங்கள சொல்லி சொல்லியே தான் இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அவங்கள மறந்துட்டோம், அவங்கள விட்டுட்டோம், நமக்கு நாட்டில் வாழ்க்கை இல்லை. நபியினுடைய வாழ்க்கை தான் நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. நபி போட்ட பிச்சை தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நபி போட்ட பிச்சையில் தான் நாம் முஸ்லிமாக, இஸ்லாமியனாக இருக்கிறோம். நபியை பாராட்ட வேண்டும், நபியை கொண்டாட வேண்டும், நபியை பற்றி பேச வேண்டும், நபியை பற்றி புகழ வேண்டும். நபியின் புகழை விட்டால், நபியின் பேச்சை விட்டால், நபியின் கொண்டாட்டத்தை விட்டால் நாம் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத் என்கிற நிலையிலிருந்து மாறி போகலாம். பிறகு இஸ்லாமியனாக, முஸ்லிமாக இருப்பதில் நமக்கு எந்த பெருமையும் இருக்காது. எனவேதான் அந்த வரலாறுகள் தேவை. அல்லாஹ் சொல்கிறார், லக்கது கான ஃபீ கஸஸிஹிம் இப்ரத்துன் லிஉலில் அல்பாப். அறிவுள்ளவர்களுக்கு அல்லாஹ் அந்த வார்த்தையை சேர்த்தே சொல்றான். உலில் அல்பாப்ன்றான், இன்னொரு இடத்துல உலில் அப்சார்ங்கிறான். அறிவுள்ளவர்களுக்கு, அறிவுள்ளவர்களுக்கு நபிமார்களுடைய வரலாறுகளை படிக்கும் போது அதில் படிப்பினை இருக்கிறது. படிப்பினைக்காக அது சொல்லப்பட வேண்டியது, அது படிக்கப்பட வேண்டியது என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லி தருவார். எனவே நமக்கு கிடைத்திருக்கிற தலைவரை போல வேறு எந்த சமூகத்திற்கும் கிடைக்கல, யாருக்கும் கிடைக்கல. நாம ஒண்ணும் அல்லாஹ்விடத்தில் கெஞ்சி கூத்தாடி பெற்ற தலைவர் அல்ல இவர்கள். நாம் கெஞ்சாமலேயே கூத்தாடாமலேயே அல்லாஹ் நமக்காக நம் மீது அல்லாஹ் இறக்கப்பட்டு ரஹ்மத்து செய்து நமக்கு தந்த மாபெரும் கொடை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனக்கு கல்யாணம் முடிஞ்சு ஒரு புள்ள பிறந்தாலே எனக்கு வர்ற சந்தோஷத்துக்கு அளவில்லை இல்லையா? எனக்கு புள்ள பிறந்துச்சு, எனக்கு புள்ள பிறந்துச்சு, எவ்வளவு சந்தோஷம். இப்ப நமக்காக பிறந்த கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பை நிச்சயம் கொண்டாட வேண்டும். மார்க்கம் அனுமதித்த ரீதியில் அந்த கொண்டாட்டங்கள் அமைய வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நபிகளாரை நொடிப்பொழுதும் மறவாத வாழ்க்கையை நம் அனைவர்களுக்கும் தந்தல் புரிவானாக. அவர்களுடைய சுன்னத்தை கடுகளவும் பிசகாது வாழ்ந்து வாழும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தருவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.